Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் 2025இல் மும்பை இந்தியன்ஸ் அணியோட ஸ்குவாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பிளேயிங் லெவனில் யார் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ மும்பை இந்தியன்ஸ் இந்த ஆப்ஷனில் வந்து நல்லாவே வந்து செயல்பட்டுருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம பேட்டர்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ் இருக்காங்க. அடுத்து ராபின் மீன்ஸ், அடுத்து வந்து ரியான் ரிக்கல்டன், will Jacks, அடுத்து வந்து ஸ்ரீஜித் கிருஷ்ணன், நெக்ஸ்ட் வந்து பவன் ஜோன் ஜோக்கப்ஸ், அடுத்து வந்து திலக் வர்மா. ஸோ பேட்டர்ஸில் இத்தனை பேர் இருக்காங்க. நெக்ஸ்ட் ஆல்ரவுண்டர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமன் தாகிர், நெக்ஸ்ட் வந்து கரண் சர்மா, மிச்சல் சாட்னர், ராஜ் அஹத் பாவா, அடுத்து அர்ஜுன் டெண்டுல்கர், விக்னேஷ் புத்தூர், நெக்ஸ்ட்டு ஹார்திக் பாண்டியா வந்திருக்காரு. ஸோ இதில் ஹார்திக் பாண்டியா தான் வந்து லீட் பண்ண போகிறாரு. அடுத்து பவுலர்ஸில் டரன் போல்ட், தீபக் சஹர், அல்லா கசன்ஃபர், அஸ்வினி குமார், நெக்ஸ்ட் வந்து டாப்லே, வெங்கட சத்யநாராயண பின்மீட்சா, அடுத்து வந்து லிசார் வில்லியம்ஸ், நெக்ஸ்ட் வந்து பும்ரா. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஸ்குவாடில் இருக்காங்க. பட் வந்து உள்ள பிளேயிங் லெவனில் இருக்கிறதுக்கு சான்ஸ் யாருன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஓப்பனிங் ரோஹித் சர்மா ஓப்பனிங் கன்ஃபார்ம், அவர் தான், வேறு யாரும் இல்லை ஓப்பனிங்க்கு. ஸோ ரோஹித் சர்மாவும் திலக் வர்மாவும் வந்து ஓப்பனிங் இறங்குறதுக்கு சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்தியன் பிளேயர்ஸே வந்து எல்லாமே நல்லா ஃபார்மில் இருக்க பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பெருசாக ஃபாரின் பிளேயர்ஸ் உள்ளே எடுக்கிறதுக்கு கஷ்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஸோ அப்போ ரோஹித் சர்மாவும் திலக் வர்மாவும் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில். அடுத்தது வந்து சூரியகுமார் யாதவ். ஸோ கண்டிப்பாக ஒன் டவுனில் சூரியகுமார் யாதவ் இறங்குவார். அடுத்தது வந்து ரிக்கல்டன் வந்து கீப்பிங் பண்ணலாக்கு வாய்ப்புகள் வந்து நிறையாவே இருக்குது. இல்லை அப்படின்னா ராபின் மின்ஸு. ஸோ இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் வந்து விக்கெட் கீப்பிங் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். திலக் வர்மாவும் விக்கெட் கீப்பிங் பண்ணுவார். ஆனால் அவர் இப்போதைக்கு திலக் வர்மா விக்கெட் கீப்பிங் பண்ணல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரவுண்டர்ஸ். ஸோ ஆல்ரவுண்டர்ஸில் வந்து மெயினாக வந்து ஹர்திக் பாண்டியா. ஸோ கண்டிப்பாக ஹர்திக் பாண்டியா இருப்பார். ஸோ அதில் வந்து நோ டவுட் அட் ஆல், கண்டிப்பாக டவுட்டே கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து நமன் தாகிர் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா மிச்சல் சாட்னர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சாட்னர் வந்து பவுலிங் வந்து நல்லா பண்ணக்கூடியவர். ஸோ அதனால் வந்து பவுலிங்கை சாட்னர் வந்து உள்ளே இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு கரண் சர்மாவும் உள்ளே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அர்ஜுன் டெண்டுல்கர்லாம் உள்ளே வரக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ மெயினாக வந்து நமன் தாகிரும் ஹர்திக் பாண்டியாவும் இருப்பாங்க. இல்லை சாண்ட்னர் இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பவுலிங் பொறுத்த வரைக்கும் வந்து போல்ட்டு ஒன்று, ரெண்டாவது வந்து பும்ரா. ஸோ பும்ராவோட ரீப்ளேஸ்மெண்ட் யாருமே இல்லை, கண்டிப்பாக வந்து பும்ரா இருப்பார். நெக்ஸ்ட்டு வந்து டோப்லே இல்லை வந்து தீபக் சஹர் இல்லை வந்து போல்ட்டு. ஸோ இதில் யாரோ ஒருத்தர், யாரோ ரெண்டு பேர் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா பும்ரா வந்து there is no replacement. So அவங்க வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. தீபக் சஹர் வந்து இப்போ புதுசாக உள்ளே வந்திருக்காரு. கண்டிப்பாக தீபக் சஹரை உள்ளே வைப்பாங்க. ஃபாஸ்ட் பவுலிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா பும்ரா, தீபக் சஹர், அடுத்தது போல்ட்டு, இந்த மூணு பேர்த்தையும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பவுலரில் வந்து சாண்ட்னர் இருப்பார்.
அடுத்து ஹர்திக் பாண்டியா தான் ஆல்ரெடி வந்து ஃபாஸ்ட் பவுலர் இருக்கார். ஸோ அதனால் வந்து ஃபாஸ்ட் பவுலர் 4 பேர் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஹர்திக் பாண்டியா, அடுத்து தீபக் சஹர், பும்ரா, அடுத்து வந்து போல்ட், இந்த 4 பேர் இருப்பாங்க. ஸ்பின்னரில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம மிச்சல் சாட்னர் வந்து ஸ்பின்னர் தான். ஸோ அதனால் வந்து அவர் இருக்கலாம். அடுத்து நமன் தாகிர். ஸோ இவங்க 2 பேரும் ஸ்பின் பவுலிங்க்கு வந்து கொஞ்சம் சூட்டபுளாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்ட் டைம் பவுலிங்கிற பார்க்குறப்போ பெருசாக வேறு யாரும் இல்லை. சூரியகுமார் யாதவ், இதை திலக் வர்மா, ரோஹித் சர்மா இவங்கெல்லாம் பார்ட் டைம் பவுலர் கூட கிடையாது. ஸோ பேட்டிங்கில் வந்து பெருசாக பார்ட் டைம் பவுலருக்கு யாரும் இல்லை. பட் வந்து ஆல்ரவுண்டர்ஸ்லேயே வந்து நல்லா ஃபாஸ்ட் பவுலிங் எல்லாமே இருக்காங்க. ஸோ அதனால் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு இந்த தடவை வந்து ஒரு நல்ல சான்சஸ் இருக்குது. டீமோட கோஆர்டினேஷன் தான் வந்து போன தடவை பெருசாக சரியில்லை. ஏன்னா வந்து புதுசாக வந்து ஹர்திக் பாண்டியா உள்ள கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கேப்டன்ஷிப் சரியில்லை, அது இதுன்னு நிறையா கமெண்ட்ஸ் வந்துச்சு. பட் இந்த தடவை வந்து எல்லாருமே வந்து ஒரு நல்ல பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுங்க பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.